அனைவருக்கும் வணக்கம். நான் இன்று பனங்காய் பால்ப்புட்டு வீட்டுக்கு செய்கிறேன். அதை உங்களுக்கும் காட்டுறதுக்கு முன் வந்திருக்கிறேன். தேவையான பொருட்கள்: பனங்களி, அரிசிமா, சீனி, தேங்காய் பால், உப்பு. நாங்கள் முதல் என்ன செய்வோம்னு சொல்லி சொன்னால், இந்த பனங்களிக்குள்ளேயே நான் ஒரு 2 பிஞ்ச் உப்பு தூளை போட்டு அதை ஒரு சாதுவாக காய்ச்சி இருக்கிறேன். ஏன்னா இங்கே நாங்கள் வந்து போத்திலே அப்படி அடைக்கப்பட்டதை தான் வாங்குறாங்க. அப்போ அப்படி காய்ச்சி இருக்கிறேன். அந்த காய்ச்சின பனங்களியைத்தான் இந்த அரிசி மாவுக்குள்ள நான் 2 கப் அரிசி மாவு எடுத்தேன். 2 கப் அரிசி மாவுக்கு நீங்கள் என்ன அளவுலேயும் 2 கப் அரிசி மாவை எடுத்து இந்த பனங்களியை விட்டு குழைக்க வேணும். குழைக்க நாங்கள் கொஞ்சம் இப்போ சில பேர் இனிப்பு சாப்பிட்ற இல்லைன்னா அந்த இனிப்பை தவிர்க்கல. நான் சின்ன பிள்ளைகளுக்கும் செய்கிறபடியாக கொஞ்சம் இந்த மாவுக்குள்ளேயும் கொஞ்சம் சீனியை சேர்க்கிறேன். அப்படின்றா தான் இந்த மா உருண்டியல் சாப்பிடக்க கொஞ்சம் ருசியாக இருக்கும். அதுக்கு பிறகுதான் இதை நாங்கள் என்ன செய்வோம்னு சொல்லின்னு சொன்னால் கொஞ்சம் அவிக்க வேணும். அந்த உருண்டியலை உருட்டி போட்டு அவிக்க வேணும். அவிச்சு அதை எடுத்து திருப்பி பாலை காய்ச்சி பாலையும் சீனியையும் காய்ச்சிட்டு அதில் சேர்க்க வேணும். அதை உங்களுக்கு இப்போ நான் செய்து காட்டுவேன். முதல் கொஞ்சமாக நான் பனங்களி சேர்த்து நான் ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் நாங்கள் அந்த பதத்தை எடுக்கலாம். இங்கே பாருங்க, மிச்சதையும் நாங்கள் இதை வடிவாக கலந்து இப்படி சேர்ப்போம். நாங்கள் சேர்க்க இப்போ புட்டுக்கு நாங்கள் எப்படி மா குழைக்கிறோமோ அதுபோல் நாங்கள் அப்படி முதல் சேர்த்துட்டோம், அப்புறம் கையால் செய்வோம். அப்போ எல்லாம் இந்த காம்பால் நாங்கள் கிண்டி எல்லாம் ஒன்று சேர்க்க வேணும். சரி, ஓரளவு நாங்கள் அப்படி சேர்த்துட்டோம் எல்லாம். நீங்கள் அந்த உங்களோட அந்த பதம் வந்து என்னண்டா, நாங்கள் அந்த புட்டுக்கு எப்படி மா குழைக்க நாங்கள் உருட்டி பார்த்தா அந்த உருண்டையாக வருதோ அந்த இதுக்கு வந்தால் சரி. பாருங்க, இப்போ அநேகமாக இந்த பதத்துக்கு வந்துட்டு இதுக்கு பிறகு நாங்கள் என்ன செய்ய வேணும்னு சொல்லின்னு சொன்னால் கையால் தான் சேர்க்க வேணும். கையால் இப்படி சேர்த்து இப்போ நாங்கள் அதுக்காக அடித்து குழைக்கப்படாது. அந்த மோதகத்துக்கு எப்படி நாங்கள் உருட்டி உருட்டி எடுக்கிறோமோ அது போல எடுக்க வேணும். எடுத்து ரைட் ரைட் இப்படி எடுத்துட்டீங்க. எல்லா மாவும் சேர செய்ய வேணும் இருக்கா. மற்றது கடுமையான சூடாயும் இருக்கக்கூடாது. அப்படி கடுமையான சூடாக இருந்தால் மா அவிஞ்சு போடும். அப்போ ஓரளவு மெல்லிய சூட்டில் நாங்கள் இந்த பனங்களியை சேர்க்க வேணும். அதான் உங்களுக்கு நான் ஏற்கனவே அந்த உப்பையும் போட்டு காய்ச்சி கொஞ்சம் ஆற விட்டிருந்தேன் நான். சரி, இப்படி நீங்கள் சேர்த்துட்டீங்க. இனி இதை நாங்கள் என்ன செய்ய வேணும்னா சின்ன சின்ன ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு மாதிரி செய்வினம். சில நேரம் ஒரு சின்ன உருண்டை ஆக்கிட்டு அதை அமர்த்துவினம். நாங்கள் அதிகமாக சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துட்டு அதை வந்து நீத்துப்பட்டியில் சாதுவாக அவிய வைப்போம். உருட்டி இப்படி நம்ம இதில் எடுக்க வேணும். எடுத்து இதை நீங்கள் முதல் ரெண்டு விதமாக செய்யலாம். இது நீத்துப்பட்டியில் அவிய வைக்கலாம், அல்லது கொஞ்சம் பாலை காய்ச்சிட்டு அதிலையும் போட்டு அவிய விட்டு வடிச்செடுக்கலாம். ஆனால் நான் இந்த நீட்டுப்பட்டியில் தான் அவிச்சு உங்களுக்கு காட்ட போகிறேன். ரைட், இங்கே பாருங்க, இப்படி அவிய வைக்க போகிறோம். இங்கே பாருங்க, இவ நீத்துப்பட்டியிலே அவிச்சு இப்படியெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். இதே தான் நீ என்ன செய்ய போகிறோம்னு சொல்லின்னு சொன்னால் பாலும் சீனியும் சேர்த்து காய்ச்சிட்டு அதில் சேர்க்க போகிறோம். இங்கே பாருங்க, பால் இந்த நல்ல நாங்கள் இப்போ எடுக்க இந்த க்ரீமி மில்க் இதை நீங்கள் எடுத்தால் நல்லது. இது கொஞ்சம் திக்காக இருக்கும். பாலையும் காய்ச்சி இந்த சீனியையும் சேர்க்க வேணும். குறைவாயும் இதெல்லாம் உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி செய்யலாம். ரைட், இதுக்கு பிறகு நீங்கள் என்ன செய்ய வேணும்னு சொன்னால் இந்த அவித்து எடுத்த இந்த இதுகளை இதுக்குள்ள போட வேணும், சேர்க்க வேணும். இப்படி எல்லாத்தையும் சேர்த்து விட வேணும்.
ஒரு கொஞ்ச நேரம் இதை நாங்கள் திக்கா வர இறுக விட வேணும். சரி, இங்கே பாருங்க, இப்படி அந்த வத்தி இங்கே பாருங்க, இப்படி ரெண்டைக்கு கனதியாக ஊற்றின மாதிரி இருக்க. சரி, அப்போ என்ன இதோட நாங்கள் இதை நிப்பாட்டலாம். சரி, அப்போ உண்மையாக அந்த முதல் நாள் செய்து வச்சுட்டு அடுத்த நாள் சாப்பிடக்க தான் டேஸ்டாக இருக்கிறது. அதுவும் எப்படி சாப்பிட வேணுமென்று சொல்லிட்டு சொன்னால், நாங்கள் இப்போ ஸ்பூனால் சாப்பிடுவோம். உண்மையாக அங்கே வந்து இந்த பனி ஓலை இருக்குது, அந்த பனி ஓலையால் எடுத்து சாப்பிட்றது, பனி ஓலையாலே எடுத்து சாப்பிட்றது. அந்த பனி ஓலையால் சாப்பிடக்க அந்த பனி ஓலையின் வாசமும் அதில் சேரும் என்று சொல்லிட்டு முன்னோர்கள் சொல்வார்கள், தாங்கள் அப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே என்னட்ட இப்போ பனி ஓலை இல்லை, அதால் நாங்கள் இங்கே கரண்டியெல்லாம் சாப்பிடுவோம். நீங்கள் கிடைக்கக்கூடியவர்கள் அப்படி சாப்பிட்டு பாருங்க. உண்மையாக அந்த பனி ஓலையில் இருக்கிற வாசமும் இன்னும் ஒரு நல்ல மாதிரி இருக்கும். சரி மக்களே, எல்லோரும் இதை சுவைத்து பாருங்கள். சில நேரம் சில பேர் வந்து இது இனிப்பு இல்லாமலும் செய்து சாப்பிடலாம். இப்போ நான் இது இனிப்பு போட்டு சாப்பிட்றேன். சில பேர் இனிப்பை போடாமல் சாப்பிடலாம், பாலை விட்டு செய்து சாப்பிடலாம், இந்த பரங்களையும் சேர்த்து. சரி, எல்லோரும் சுவைத்து மகிழுங்கள். இத்துடன் நிறைவு செய்கின்றேன். அத்தோடு என்னுடைய வீடியோக்களுக்கு பார்த்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அதை விட நானும் இன்னும் மேலும் வளர வாய்ப்பு இருக்கும். இத்துடன் முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.